ஐயா,
என்னப்பா
உங்களை பார்க்கறதுக்கு சதுர்வேதன் ஒருத்தர் வந்திருக்காரு.
சதுர்வேதியா?
உங்க கூட படித்த சிநேகிதனா?
ஆமா ஆமா, வர சொல்ல அவனை. ஏய் வேணாம் வேணாம், நானே போய் கூப்பிடுறேன். நீ அம்மா கிட்ட சொல்லி அவனுக்கு காஃபி கொண்டாட சொல்லு.
ஆகட்டுங்க.
வேணாம்ப்பா, அவனுக்கு காஃபி பிடிக்காது. பிளாக் டீ வித் லைம் கொண்டாட சொல்லு.
சரியா.
Okay. Interesting fellow. My dear, my dear Chaturvedi, how are you?
I fine, thank you. நீங்க எப்படி இருக்கீங்க mister Santhosh?
Mister Santhosh, bloody fool. வழக்கப்படி டேன்னு கூப்பிடுறான்.
நான் மிலிட்டரிக்காரன் தெரியுமா?
நான் போலீஸ்காரன்டா. சதுர்வேதி, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. பாதி கிழவன் ஆயிட்டியே. எங்க இருக்க?
அதான் சொன்ன மிலிட்டரிக்காரன்னு, ஆர்மியில இருக்கேன்.
நீ படிக்கும் போது என்சிசி ட்ரெஸ் மடிச்சு தலைவாணி கடியில வச்சுக்குவிய, அப்பவே நினைச்சா நீ பட்டாளத்தானா வேண்டாம். எப்ப வந்து எந்த ஹோட்டல்ல தங்கி இருக்க?
நேத்தான் லீவ்ல வந்தேன், தம்பி வீட்டுல தங்கியிருக்கேன்.
எனக்கு தெரியாம யாரா உனக்கு தம்பிங்க?
அதான் உன் சின்ன மாமனார்ட்ட கிளார்க்கா இருக்கான நீலகண்டன் ஒருத்தன், அவன் தான் என் தம்பி.
நீலகண்ட நம்மாளு அவன் தம்பியா? ஆனா பாவி, உனக்கு அவனுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையே.
அவன் எங்க அப்பா மாதிரி.
ஓ, உங்க அப்பாவும் அவன மாதிரி தான் இருப்பாரோ? ரொம்ப பரிதாபம் தான். ஆமா, சம்சார சௌக்கியமா? எத்தனை குட்டி போட்டிருக்க?
சாரி சந்தோஷ், என் ஒய்ஃப் இறந்து நாலு வருஷம் ஆச்சு.
என்னடா சொல்ற?
எஸ், ஒரு வகையில நான் இப்போ ஒரு அனாதை.
சே சே, அப்படிலாம் சொல்லாத.
ஏன்டா அப்படி பாக்குற?
சந்தோஷ், உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரத்துல ஆச்சரியமாவும் இருக்கு.
நீ ஆச்சரியப்படுறதுல நியாயம் இருக்கு.
நோ நான் ஒண்ணு தப்பா சொல்றதா நினைக்காத.
சதுர்வேதி, இன்னைக்கு என்னுடைய உத்தியோகம், என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், சொசைட்டில எனக்கு இருக்கிற மரியாதை, இதையெல்லாம் பார்க்கிறவங்களுக்கு எந்த அதிர்ச்சியோ ஆச்சரியமோ இருக்காது. ஆனா சின்ன வயசுல இருந்தே என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிற உனக்கு நான் ஒரு ஆச்சரியக்குறிதான்.
சந்தோஷ், உன் கடந்த காலத்தை பத்தி நான் தப்பாவோ கேவலமாவோ நினைக்கல. அன்னைக்கு நிலைமையில நீ அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்க முடியும்.
நீ என்ன சொன்னாலும் சதுர்வேதி, என் இதயத்தில் ஒரு ஆறாத புண் இருந்துகிட்டே இருக்கு. நான் தனியா இருக்கும் போதெல்லாம் என்னுடைய கடந்த கால நினைவுகள் என்னை சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்கு.
நான் இங்க வந்திருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
முட்டாள்தனமா பேசாத. ஆனா ஒண்ணு, நிச்சயமா என்னுடைய மகனுக்கு அந்த நிலைமை வரவே வராது.
பை பை, இப்போ உனக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்.
இந்தாங்க.
டேய், இதான் என்னுடைய ஒரே பொண்டாட்டி கோகிலா. அம்மா, இவன் பேர் சதுர்வேதி. சின்ன பிள்ளையில இருந்து நானும் இவனும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஸ்கூல்ல படிச்சோம், கிளாஸ்மேட்ஸ். உனக்கு பிடித்தமான black tea with lime.
Santhosh, அதெல்லாம் இன்னும் நீ மறக்கலையா?
நான் தான் எதையுமே மறக்க மாட்டேன்னு உன்கிட்ட சொன்னேன். அம்மா, இந்த பையன் போன்னு சொன்னாலும் போக மாட்டான், சாப்பிட்டுட்டு தான் போவான். அதனால சாப்பாடு ஏற்பாடு பண்ணு.
Thank you.
Vegetarian.
Thank you very much.
ஊருக்கு போனோன்னு லெட்டர் போடு.
Bye.
Samantha, Samantha, சாப்பிட்ட உடனே டைனிங் டேபிள கிளீன் பண்ண எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இப்படியா போட்டு வைக்கிறது?
அம்மா மன்னிச்சுங்கம்மா.
மன்னிச்சுங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியல. இன்னொரு தடவை இப்படி நடந்தது அடுத்த நிமிஷமே உன்னை வேலையை விட்டு அனுப்பிச்சுவேன்.
ஏகா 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 ஏகா, என்ன காப்பாத்து, போலீஸ் என்ன துரத்துது.
ஐயோ, என்னடா செஞ்ச?
ஐயோ, காரணத்தெல்லாம் அப்புறம் சொல்ற. ஒளியறது இடம் கூட எங்க ஒளிஞ்சா உள்ள? ஐயோ, எங்க ஒளியலாம்? இதுல தலைமுறையும் உடம்பு தெரியும். ஏகா, ஐயோ, போலீஸ்காரன் நாதி தேடி உள்ள வர. ஏக்கா, இங்கெல்லாம் ஏற முடியாதுக்கா. போட்டு போட்டு போட்டு. ஏக்கா, உலகாக்கா இது பாம்புக்கு பாம்பு, உலகாக்கு காரம் உண்டு. அங்க வேற டைட்டா சுத்த.
நீங்க மணி
மணி ஏன் ஏன் கேக்குறீங்க?
மணியாளர் பணம் ரெண்டாயிரம் ரூபாய் கையாடிட்டான், அதனால கைது பண்ண வந்திருக்கோம்.
ஐயோ, இங்க வரவே இல்லைங்க.
நாங்க அவன் உள்ள வந்தா பார்த்தோம். ஏய், இங்க இரு, இங்க வா.
இங்க இல்ல, இங்க இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல. ஐயோ, இல்ல இல்ல, இங்க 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 இல்ல, இங்க இல்ல, அங்கே இல்ல.
கான்ஸ்டபிள், அந்த ரூம்ல பாரு.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தம்பியா, அறியாத புள்ள தெரியாம தப்பு பண்ணிட்டான். ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு வேணா ஒரு ஐம்பது நூறு கொடுத்துறேன், விட்டுருங்க ஐயா.
பணத்தை கையாடல் பண்ணிட்டு எங்களுக்கு கமிஷன் கொடுக்க பாக்குறீங்களா? இனிமே தடுத்த லஞ்சம் கொடுக்க வந்தேன்னு உன்னையும் உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
தம்பி தம்பி, ரெண்டாயிரம் ரூபாய் எங்கடா வச்சிருக்க? அதை கேக்குற நேரம் ஐயா. ஐயோ ஐயோ, ஊரெல்லாம் சிரிக்கப்படியா பண்ணிட்டாங்க.
என்ன விஷயம்?
உங்க மச்சனை மணியாடர் பணத்தை திருடிட்டானா, அதனால கைது பண்ணி கூட்டு போறாங்க.
அடே, நல்ல செய்தி சொன்னீங்க. நான் இவ்வளவு சீக்கிரத்தில் நடக்கும்னு எதிர்பார்க்கல. சரி, நீங்களாம் போங்க, வந்த வேலையை முடிஞ்சிருச்சுல்ல, போங்க. நம்ம போங்க. ஐயே ஏ
வாங்க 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 வாங்க, உட்காருங்க. என்னங்க மத்தியானம் சாப்பிட கூட வராம அப்படி என்னங்க வேலை? செவத்தை வச்சுட்டானே சித்திரம் வரையணும். உங்களை விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கிறாங்க?
கொஞ்சம் சொல்ல விடதான் இருக்கேன். நீ எந்த சம்சாரம்னு பார்த்தேன்.
எந்த சம்சாரம்னா அது என்ன கதை? எனக்கு தெரியாம அப்படி வேற நடந்துட்டு இருக்கா? உண்மை சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் வசதி வேணும்டி. நான் அப்படி இல்லை, ஏதோ வெந்தயத்தின்னு ஓட்டி விதி வந்தா காகலாமேன்னு இருக்கிறேன். அந்த சம்சாரமும் நீதான். ஆனா அவ இப்படி இல்லை, உன்ன மாதிரி திட்ட மாட்டா, அதட்ட மாட்டா, அன்பா பேசுவா.
என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. அது ஒரு விதமான ஆவி உலகம், யாரு கண்ணுக்கும் தெரியாது. இன்னைக்கு நீ அவள மாதிரி பேசின உடனே எனக்கு சந்தோஷம் தாங்கல. அதனாலதான் அந்த சம்சாரமானு கேட்டேன். அது இருக்கட்டும், என்ன விஷயம்?
உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணுங்க.
அதானே பார்த்தேன்.
என்னங்க நீங்க, உங்களை விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கிறாங்க?
தற்சமயம் யாரும் இல்ல.
என் தம்பி பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன், ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு போனாங்களே.
ரெண்டாயிரம் ரூபாய் மணி ஆர்டர் பணத்தை அவன் எடுத்துக்கிட்டான்னு சொல்றாங்க. அவன் என்னடான்னா அக்கா அக்கான்னு கதறான்.
ரெண்டாயிரம் ரூபாய் உன்கிட்ட கொடுத்து வச்சானா?
உங்களுக்கு தெரியாம அதெல்லாம் நான் வாங்குவேனா? என்னங்க, என்னங்க நீங்க தாங்க எப்படியாவது எஸ்பி ஐயா கிட்ட சொல்லி என் தம்பியை வெளியே கொண்டாடணும்.
ஆ சுத்த இத போய் அவர்கிட்ட சொன்னா உன் தம்பி ரூமுக்கு பக்கத்துல எனக்கு ஒரு ரூம் போட்டுருவாரு. வேணா ஒண்ணு செய்யலாம், நீ தினம் கோழி குழம்பு வச்சு கொடு, நான் கொண்டு போய் உன் தம்பிக்கு ஜெயில கொடுத்துட்டு வரேன். ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எத்தனை கோழி வாங்கலாம்?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறேன். எஸ்பி ஐயாவை விட்டுருவான், அவர் மாமனார் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்க.
இந்த அவர்கிட்ட போய் சொன்னா மகாத்மா காந்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் யார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே தருவாரு.
சரி, அவரை விட்டுருவோம். அவர் தம்பி வக்கீல் ஐயா இருக்காரு,
அவருக்கு வருமானம் இல்லாம இருந்தாரு. இத போய் அவர்கிட்ட சொன்னா இந்த கேஸ நான் நடத்துறேன்டான்னு சொல்லி உன் தம்பிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருவாரு.
அப்படின்னா இந்த விஷயத்துல எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டீங்களா?
அட என்னடி, வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது, இதுக்கு போய் வருத்தப்பட்டு இருக்கிற?
இத பாருங்க, கடைசியா கேக்குறேன், எஸ்பி ஐயா கிட்ட போய் நீங்க இதுக்கு ஒரு முயற்சி பண்ண முடியுமா முடியாதா?
இந்த ஜென்மத்துல முடியாது.
முடியாதுல்ல? நல்லா கேட்டுக்கையா, இனிமே இந்த வீட்டுல என் கையால உனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்.
இத்தனை நாள் என்ன நீயா கொடுத்த, நானா தான் எடுத்து கொடுத்தேன். இனிமேல அப்படியே குடிச்சுக்கிறேன். நானே மாத்திரம் மறைச்சு வைக்கிறாங்க. வாழ்விலோ திருநாள் இன்றே, வாழ்விலோ திருநாள்.
என்ன இன்னைக்கு ஒரே குஷியா இருக்க?
சந்தோஷத்துக்கு குறைச்சல. இன்னைக்கு நம்ம வீட்டுல வடபாயாசம் தான்.
என்ன விசேஷம்?
என் மச்சனை போலீஸ் தள்ளிட்டு போயிடுச்சு.
எதுக்கு?
மணியாடுற பணத்துல கையை வச்சு உழப்பிட்டான்.
அடப்பாவி, அவனுக்கே எந்த புத்தி?
புத்தியா தொழிலே அதான். என்ன
என்ன
என்னமே வாயில இருந்து ஒரு அனல் வருது.
நெருப்ப முழுங்கி இருக்கேன், பட் பெர்மிட் வச்சிருக்கேன்.
எனக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கூடாதா?
உனக்கு ஏன்டா அந்த பழக்கம்? நான் செத்தவளை நினைச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சாக வேண்டியவளை நினைச்சு சாக வேண்டியவளை நினைச்சு குடிக்கலாம்னு கேட்டேன். உட்காந்து உட்காந்து. என்ன எஸ்பி ஐயா பாத்தியா, என்ன சொன்னாரு?
பார்த்தேன் இல்லைண்டா, என் ஃப்ரெண்ட் சந்தோஷ் இருக்கானே, லைஃப்ல பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த அளவுக்கு உயர்ந்தவன். Is really very great. சும்மா சொல்லக்கூடாது, ஒரு டிகிரி வாங்குறதுக்காக வாழ்க்கையில எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? சொன்னா நீ நம்ப மாட்டே.
நீ சொல்லுங்க, நான் நம்புறேன். சின்ன வயசு
எங்க நீங்க ஆபீஸ் போல?
ஆ
நான் குடிக்க போறேன்,
ம்
போட்டுமா?
போ,
நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
நான் ஆபீஸ் போகணும்.